ரொம்ப நன்றி, நல்லா கவனிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. நான் இன்று இந்த மேடைக்கு வந்ததற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேணும், சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து இப்பெல்லாம் உங்களை கவனிக்க வைக்க முடியாது. நான் கொஞ்சம் கோபமாக தான் இருப்பேன். ஏன் தெரியுமா? அப்படியாவது திணிச்சிருவோமே விஷயத்தை அப்படின்னு தான். ஏன்னா என்னால் போய் இனிமேல் கல்வெட்டு பதி அது உண்மை எடுத்து வச்சாலும் யார் எங்கே வருமோ அதுதான் உண்மை இருக்கட்டும். அதாவது நம்ம இப்போ கல்வெட்டு பதிக்க முடியாது, என்னால் சத்தியமாக முடியாது. நான் பழங்கால பெண்மகளை கல்வெட்டை பதிக்கிறதுக்கு அதுக்கு என்ன பொம்பளை கல்லை போட்டு கெடுத்துக்கிறது கூடி உள்ளே வச்சிருவோம். அது இல்லை. திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை நிறைய கூட என்ன கேட்பாங்க, ஏற்கனவே திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை பேசுறீங்க, வேறு வழி இல்லை, பதிய வைக்கிறேன். உட்காந்துக்க 10 பேர்த்தில் யாராவது ஒரு 5 பேர் பதிஞ்சு நல்லது கூட எனக்கு அது புண்ணியம், உங்களுக்கு நல்லது, வருங்கால இந்தியா, அவ்வளோதான். அதுக்காக தான் சொல்கிறது, கோச்சிக்காதீங்க. அத்தனை ரசிகர் ரசித்த அத்தனை உள்ளங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? ஒரே விஷயம் நான் சொல்லி முடிச்சேன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அத்தனை யூடியூப் மூலமாக உலகமெல்லாம் பார்த்து கொண்டு லைவில பார்த்துக்கணும் அத்தனை சகோதரர்களுக்கும் உட்காந்துக்க எல்லாருக்கும் மனசு வேதனைப்பட்டு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் சொல்லி முடிச்சேன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம பாட்டை உங்கள் பாட்டை எங்கள் பாட்டெல்லாம் ஒன்று தானே. நம்ம பாட்டைங்காலத்தில் ஆற்றுல தண்ணி போய்கிட்டே இருக்குமா. ஆற்றுல போய் குளிச்சுட்டு ஆடு மாடை குளிப்பாட்டு மீன் பிடிச்சிட்டு துண்டில் மீன் பிடிச்சிட்டு அங்கேருந்து வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த காலம்லாம் இனிமேல் வருமா? வராது. கடைசி ஆற்றுல தண்ணி அலையடிச்சு போனதை பார்த்த கடைசி பரம்பரை நம்ம தான். மாட்டு வண்டியில் போய் தாத்தா பாட்டி போய் பொரியலை வாங்கி தின்னதை பார்த்த கடைசி பரம்பரை நம்ம தான். ரெட்டை சட்டை போட்டு ரிப்பன் வச்சு பாவாடை சட்டை போட்டதை பார்த்த கடைசி பரம்பரை நம்ம தான். இந்த நான் தான் போய் ஏதாவது புடவையை கட்டினேன், ஏன் தெரியுங்களா? எல்லாம் அதுக்கு பாட்டு நல்லா போட்டு வந்ததுல எந்த துணிமை போடனே தெரியல. சரி புடவை கட்டிட்டு போயிடுவோம், இதை போட்டு ஆட முடியாதுல்ல அப்படிங்கிறதுக்காக வந்தது ட்ரெடிஷ்னலுக்காக. சரிங்களா? கடைசி பரம்பரை நம்ம தான். பின்கோசுவ சேலை கட்டி கனகாம்பரத்தலை வச்சு கூடையில் இடுப்பில் வந்து கூடையை வச்சுக்கிட்டு ஆத்தா வெத்தலை ஓடி துப்பி துள்ளி துப்பிக்கிட்டு போகும்போது அப்பச்சி பாப்பாரு பொண்டாட்டி கட்டுக்குழையாமல் இருக்காளுன்னு பார்த்து ரசித்த காலம் இப்போ இல்லை. நம்ம தான் கடைசி பரம்பரை, இனிமேல் பார்க்க முடியாது, அது பார்த்துக்குவோம். சரிங்களா? ஆறெல்லாம் அகாலமாயிடுச்சு. வைகை வரல ஆரம்பிச்சிச்சு, காவேரி கலந்து வர ஆரம்பிச்சு, தாமிரபரணி தரங்கட்டு போச்சு, சிறுவாணி சீரழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம தாத்தா காலம். தாத்தா காலத்தில் ஊர் ஊர் குளம் இருக்கும். குளத்துல போய் குளிக்கும் முறைன்னு ஒன்று இருக்கு. எல்லா ஊர்லேயும் குளம் இருக்கும். பாதம் முதல்ல நினைக்கணும். பாதத்தில் 7 லட்சம் நரம்புகள் இருக்குங்க. நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நான் ஸ்டாஃப் நர்ஸ், அதனால தான் சொல்கிறேன். எல்லாம் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நான் பேசுகிறேன். நான் எதுவுமே நான் பொய்யான விஷயம் பேச மாட்டேன். ஒரு தடவைக்கு 10 ரூபா புரட்டி 7 லட்சம் நரம்புகள் இருக்கு. நீங்கள் உங்களை கைதட்ட சொன்னாங்க தெரியுமா கார்த்திகே, நான் தான் சொல்ல சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? இதயத்தை 1,52,000 தடவை இதயம் துடிக்குது, அதுக்கு ரத்தம் மட்டும் வேகமாக போகும். நம்ம லங்ஸ் இருக்குல்ல, நுரையீரல், அதை பிடிச்சி விரிச்சிங்கன்னா டென்னிஸ் கோர்ட் அளவு விரியும். அது பாதி வியாதியை சரி பண்ணும். புகையா பூதி ஊதி அந்த இது போகிற நுரையில பூரா கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஊர் ஊரு குளம் வச்சுருந்தாங்க. குளத்துல முதல்ல பாதம் நினையணும், அதுக்கப்புறம் முழங்கால் நினையணும், அதுக்கப்புறம் அடிவயிறு நினையணும். அடிவயிற்று தான் கர்ப்பப்பை இருக்கு, வீரிய விதைப்பை இருக்கு. அடிவயிறு நினையணும், அதுக்கப்புறம் மார்பகம் நினையணும். உட்காந்து முங்கி குளிக்கணும். முங்கி குளிச்சிங்கன்னா இந்த உடல்ல இருக்க வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக காதுல வந்து வெளியே போயிடும். என்னை பார்த்தா அப்பச்சி வந்து துண்டை முறுக்குவாங்க தெரியுங்களா? முறுக்கி முதுகுல அழுக்கு எடுப்பாங்க. அழுக்கா? அது கிடையாது, அறிவியல் அங்கே வச்சாங்க முன்னோர்கள். துண்டை முறுக்கி முதுவை தொடப்பாங்க குளத்துல போய் குளிச்சுட்டு. அது எதுக்கு தெரியுமா? 32 எலும்பு இருக்கும் முதுகு தண்டில், தண்டு வடத்துல. அதில் நரம்பு மூளைக்கு போகும். அந்த நரம்பு வேகமாக அழுத்தப்படும் போது ரத்தம் வேகமாக மூளைக்கு அடித்து செல்லப்பட்டது. எங்கே பார்த்தாலும் மூளையில கட்டி எப்படி வந்துச்சு இப்போ மட்டும்? அப்போ முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் செய்யறது இல்லை. குளமெல்லாம் பிளாட் ஆயிடுச்சு. அடுத்து என்னாச்சு? ஊருக்கு ஒரு கேணி இருக்கும். யார் காலத்து? அப்பா காலத்தில். அதில் போய் அப்போ தான் தண்ணி அடிச்சுட்டு வரும். தண்ணி இறக்கி இறக்க விழா எலும்பு வலுவடைஞ்சது. குனிஞ்சு கூட்ட கூட்ட அடிவயிறு விழுகாது. கட்டுத்துறையை கூட்ட சொல்லுவோம். கட்டுத்துறைனா எது? நாட்டு பசு மாடு கட்டிருக்கடம். புல்லு திங்கிற மாடு, புரோட்டா திங்கிற மாடு இல்லை, புல்லு திங்கிற மாடு. அந்த பசுமாடு போய் ஆத்தா கூட்ட சொல்லும், பை ஏஞ்சி போய் கட்டுத்துறையை கூட்டு, தூங்கிக்கிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைன்னு. குனிஞ்சு கூட்டும் போது அடிவயிறு விழுகாது. இத்த தண்ணியில் வயிற்று தள்ளி ஒத்துக்குவீங்களா? முதல்ல பொம்பளை உள்ள வச்சு சொல்லுவீங்க. அடிவயிறு விழுகாது, கர்ப்பப்பை வலுவடையும். 5:30 மணிக்கு எஞ்சி கூட்டும் போது மாடு ஒரு சாணம் விடும், சாணம் ஒரு காற்று வரும். அதை பெண்மகள் சுவாசத்தால் கர்ப்பப்பையில் நீர் கட்டி வர இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்காங்க. கட்டுத்துறையும் இல்லை, நாட்டு பசு மாடும் இல்லை, பாதி பொம்பளை பிள்ளை கர்ப்பப்பையும் இல்லை, முடிஞ்சு போச்சு. இழுத்து அம்மி இறக்கிறதுக்கு மார்பம் இறங்காது எந்த வயசுலையும். ஒரு படி அரிசி போட்டு மாவளை கிடிக்க வச்சாங்க. ஏன்? இடை சின்னதாகும். பெண்கள் எந்திரமா வேலை செஞ்சாங்க, எந்த நோயும் இல்லாமல் இருந்தாங்க. என்னைக்கு எந்திரம் வீட்டுக்குள்ள வந்துச்சா எல்லா நோயும் வந்துச்சு, பொம்பளை எந்திரம் ஆயிட்டான், முடிஞ்சு போச்சு. இது கேணி. அடுத்து கேணியெல்லாம் காணாமல் போச்சு. அடுத்து நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கங்கே அடி வைப்பு இருக்கும். அடி வைப்பு தண்ணி அடித்து குடிச்சிட்டு வருவோம். இப்போ எதில் குடிக்கிறீங்க? வாட்டர் பாட்டில் குடிக்கிறீங்க. அடுத்து என்ன செய்ய போகிறீங்க? இன்னொரு 5 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு உட்காந்து சின்ன பிள்ளை உட்காந்து போய் 10 வயசில் தண்ணி காதில் இருக்க ஒரு ஒன் தோட்டம் அவுத்து கொடுத்துட்டு ஒரு குடம் தண்ணி வாங்கி குடிக்கிற சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கணும்னா வரும் மழைநீரை சேகரித்து மரங்களை பாதுகாத்து இருக்கிற தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தினால் மட்டுமே இனி வரும் சந்ததிகளால் உங்களால் வாழ வைக்க முடியும். முடிஞ்ச அளவு தப்பிச்சுக்கோங்க, பிள்ளைகளை காப்பாற்றுங்க, அவ்வளோதான். பிள்ளைகளை காப்பாற்றிக்கங்க. போயிட்டு வரேன் ஒரு ஐயப்பன் பாட்டு பாடிட்டு.
நன்றி, வணக்கம்.